திமுகவையோ கலைஞரை பற்றியோ என்னெல்லாம் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் வந்து தெரியும். திமுகன்றது நாம் தமிழர் மாதிரி ஒரு சின்ன கட்சி இல்லை, கிரவுண்டில் களத்தில் வந்து எல்லா இடங்களும் இருக்கக்கூடிய கட்சி. அப்போ அந்த கட்சி தலைவர்களே அவ்வளோ காட்டமாக தாக்கி பேசியிருக்கிற காளியம்மாள் இங்கே வந்து seeman வந்து என்னை பிசுறுன்னு சொல்லிட்டாரு, சுயமரியாதையை வந்து இழிவுபடுத்துகிறாரு, கௌரவம் இல்லை, ஒரு பெண்ணாக நான் வந்து அதை கண்டிக்கிறேன் அப்படி ஏதாவது சொல்லணும்ல, எதுவும் வந்து அவங்க சொல்லலை. இதில் பிரபாகரன் படத்தை போட்டு என்னது ஒரு குறியீடு காமிக்கிறாங்களா? பிரபாகரன் மாதிரி நானும் வீரமான பெண் அப்படின்னு காமிக்கிறாங்களா? இப்போ இந்த அறிக்கை என்பது வந்து காளியம்மாளுடைய அறிக்கை என்பது ஒரு நீர்த்து போன அறிக்கையாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நடந்து இவ்வளோ மாதங்களாச்சு, அதில் என்ன நடந்துச்சு என்ன ஏது எதுவும் சொல்லாமல் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில் எந்த கட்சிக்கு சேரப்போகிறோம் என்றதெல்லாம் கணக்கில் கொண்டு ரொம்ப நிதானமாக ரொம்ப அமைதியாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த அறிக்கையே ஒரு சந்தர்ப்பவாதமாக காரியவாதமாக இருக்குது. முழுசாக நினைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குன்ற மாதிரி கட்சியிலேருந்து வெளியேறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. வெளியேறிட்டு பயணம் தொடரணும்னு வந்து ஒரு கமா போட்டிருக்கிறீங்க, அதை ஃபுல் ஸ்டாப் போட்டு சொல்லுங்கள், எந்த கட்சியில் சேர போகிறேன், சேர்ந்து வேலை செய்வேன். அப்போ அது எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அப்படி ஏன் அவங்களால சொல்ல முடியலைன்னு சொன்னால் இன்னும் அந்த பேச்சுவார்த்தை டீலிங் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் கொத்து கொத்தாக வெளியே வராங்கன்றது திமுகவினுடைய திட்டமிட்ட சதி. திமுக என்ன செஞ்சிருக்குன்னா ஒரு 25 கோடி ரூபாய் எடுத்து வச்சிருச்சான். எடுத்து வச்சுக்கிட்டு நாம் தமிழருடைய மாவட்ட வட்ட நிர்வாகிகள் அவங்க பொறுப்புக்கு ஏற்ப இந்த உனக்கு 25 லட்சம், இந்த உனக்கு 5 லட்சம், 10 லட்சம் அப்படின்னு கொடுத்து அவங்கள வந்து அந்த கட்சியிலேருந்து வெளியே வரவழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நாம் தமிழர் கட்சின்னு அந்த MLM அப்படின்ற மாடலே வந்து எல்லா தேர்தல்களிலும் தோல்வி அடைவது தான் அவருடைய குறிக்கோள். ஏன் அப்படின்னு சொன்னால் தோல்வி அடைவதின் மூலம் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் மாடலை வந்து seeman வந்து கண்டுபிடிச்சி அதை அமல்படுத்திட்டு இருக்கிறார்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு nathan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக், நல்லா இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்து அந்த நிர்வாகிகள் வெளியேறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நிறைய கூட நம்ம பேசியிருக்கோம். எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிர்வாகி வந்து kaliyammal அவர்கள். அவங்க நேற்று தினம் வந்து வெளியேறி இருந்தாங்க. அந்த வெளியேற்றத்தில் கூட நிறைய விஷயங்கள் இருக்குது. அவருடைய பெயரை கூட குறிப்பிடாமல் அவங்க வந்து வெளியேறி இருந்தாங்க அப்படின்ற விஷயம். இன்றைய தினம் காலையிலேயே பார்க்கும்போது ராணிப்பேட்டை ஒரு நிர்வாகி வந்து மாவட்ட செயலாளர் அவரும் வந்து விலகியிருக்கார்.
மாவட்ட செயலாளர் பாவேந்தன்.
பாவேந்தன் அவர்கள் அவரும் விலகியிருக்கார். அவர் சொல்லக்கூடிய காரணம் மிக முக்கியமானது. தமிழ் தேசியத்துக்கு எதிராக பெரியாரை கொண்டு வந்து நிறுத்துவதுன்றது ரொம்ப மோசமான செயல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த நிலை அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க? அது வெளியிலேருந்து பார்க்கும்போது வெளியில் போகிறாங்க வராங்கன்றதை தாண்டி நிறைய முக்கிய நிர்வாகிகள் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் சொன்னது, அதற்கு முன்னாடி நிறைய பேர் வந்து விலகிட்டு இருக்காங்க.
அதை தாண்டி விஜயலட்சுமி அவர்களுடைய விவகாரம், அதை நீதிமன்றம் கையில் எடுத்துட்டு அதை வந்து வழக்கு தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அந்த போலீஸார் பெங்களூர் நேரடியாகவே போயிட்டாங்க. அந்த வழக்குமே துரத்திக்கிட்டு இருக்கு அவரை. எப்படி போயிட்டுருக்கு சீமான் அவர்களின் இந்த நிலையை எப்படி பார்க்குறீங்க? நாம் தமிழர் கட்சியோட நிலையை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு என்ன நினைவுக்கு வருதுன்னா, அந்த எம்எல்எம் இருக்கு இல்லையா, மல்டி லெவல் மார்க்கெட்டிங், அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஆமாம், எதனால்?
மல்டி லெவல் மார்க்கெட்டிங் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் வந்து 5 பேரை சேர்த்து விட்டால் உங்களுக்கு கமிஷன், அப்புறம் அவங்க 5 5 பேரை சேர்த்து விடணும், இப்படி இது போயிட்டே இருக்கும். அப்போ ஆரம்பத்தில் வந்து சேர்த்து விடுறவங்களுக்கு காசு ஒழுங்காக கொடுத்துருவாங்க. அப்புறம் அது வந்து அந்த நெட்வொர்க்கு விரிவடைய விரிவடைய என்ன ஆகுன்னா இந்த செயின் வந்து கட் ஆகும். இது வந்து ஒரு சிட் ஃபண்டு மோசடி, அது இது ஆருத்ரா, அது நிறைய நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்போ நாம் தமிழர் கட்சியும் ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி வந்து ஆகிப்போச்சு. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நீங்கள் 5 பேரை வந்து சேர்க்கணும் அப்படின்னு அண்ணன் சீமான் மேடைக்கு மேடை முழங்கிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தா ஒவ்வொரு குடும்பமாக வந்து காலியாகி போயிட்டுருக்குது. இப்போ சீமான் கூட யார் இருக்கிறா எனக்கு தெரிஞ்சு சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், சே பாக்கியராசன், அப்புறம் வந்து அந்த மருத்துவர் கார்த்திகேயன் ஒருத்தர், இது மாதிரி 1 2 பேர். ரவீந்திரன் துரைசாமி. ரவீந்திரன் துரைசாமி வந்து என்னுடைய சித்தாந்தம் வேறு, சீமானுடைய சித்தாந்தம் வேறு. இருந்தாலும் அவருக்கு நான் வந்து ஒரு ஆதரவாளராக இருப்பேன். அவர் வந்து நானும் நாடாரு அவரும் நாடாரு இப்படி ஏதோ வந்து சொல்கிறாரு. இப்படி ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க மட்டும்தான் இருக்கிற கட்சி ஆயிருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. இன்று தினமலரில் வந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க. தினமலர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நுட்பமான செய்திகளை, அதாவது வந்து ஒரு பாஜக கூட்டணி வந்து தமிழகத்தில் வெல்ல வேண்டும் என்பதற்காக களமிறங்கி வந்து அச்சு பத்திரிகையில் வேலை செய்யக்கூடிய பத்திரிகைன்றதுனால அந்த செய்தி முக்கியமானது. அதில் என்ன செய்தின்னா, ரஜினி வந்து ஜெயலலிதா அம்மாவினுடைய போயஸ் தோட்டத்துக்கு போய் அங்கே இருக்கிற உருவப்படத்துக்கு வந்து மலர்களை வந்து பூஜை பண்ணுறாரு, மரியாதை செய்கிறாரு. கூட வந்து ஓபிஎஸ் உடைய மகன் வந்து இருக்கிறாரு. அப்புறம் புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தி அவர் இருக்கிறாரு. இதன் மூலம் ரஜினி என்ன சிக்னல் பண்ணுறாருன்னா, அதிமுக வந்து ஒன்றாக இணைய வேண்டும். அதாவது சசிகலா, டிடிவி, அப்புறம் ஓபிஎஸ், எடப்பாடி இவங்கெல்லாம் ஒன்றா சேரணும். இதுக்காக நான் ஒரு சிக்னலை தான் rajnikanth வந்து கொடுத்துருக்கிறாரு.
இல்லையே சார், கனெக்ஷனே ஒன்றுமே இல்லையே சார், புரியவே இல்லையே சார்.
சொல்கிறேன்,
ரஜினி பக்கத்து வீட்டுக்காரங்க ஜெயலலிதா அவங்களுடைய பிறந்த நாளுக்கு, அதுவும் தீபா அழைப்பின் பேரில் அவர் போய் வந்து அந்த இதுக்கு வந்து மலர் தூவி மரியாதை செலுத்திட்டு நான் 4 முறை இங்கே வந்திருக்கேன்னு சொல்றாரு. அதற்கும் சீமானவர்களுக்கும் என்ன சம்பந்தம் வருது?
மறந்துட்டீங்க. சீமான் வந்து ரஜினி வீட்டில் போய் பார்த்தாரா?
ஆமா,
அப்போவே வந்து ஒரு பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் வந்து ரஜினியை பார்த்து விட்டு வந்த பிறகுதான் சீமான் பெரியாரை எதிர்த்து பேச ஆரம்பித்தார். இது ரஜினி தான் வந்து இதற்கு வழிகாட்டினார்.
அதாவது அதற்கு முன்னாடி அவர் பேசினாரு ஒரு விஷயம், அதை வந்து இப்ப சீமான் மூலியமா பண்ணிட்டு இருக்காரா?
ஆமாம் ஆமாம்.
அது வந்து நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி தான் வந்து செய்கிறாரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி, அதிமுக, அப்புறம் வந்து சீமான், இப்படியே தினமலரில் செய்தி வந்திருக்கு.
அதிமுக எந்த அதிமுக?
ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக இல்லை உடன்பட்டு வரும் அதிமுக, ஏதோ ஒன்று.
ஒன்றுபட்ட அதிமுக. ஓகே. எடப்பாடி இல்லாத அதிமுக.
ஆமாம், ஆனால் அதுக்கு தான் ரெட்டை இலை சின்னம் இருக்கும்.
ம்
இது இந்த கூட்டணியில் வந்து சீமானும் வந்து இணைவார், இதற்கான வேலைகள் வந்து ஆரம்பித்து விட்டது.
ம்
அதனால தான் வந்து 96ல் வந்து ஜெயலலிதாவை எதிர்த்து குரல் கொடுத்த ரஜினி வந்து
முதலமைச்சர் வேட்பாளர் யார்? ரஜினிகாந்தா?
அப்படின்னு சொல்லி தினமலரில் வந்து செய்தி போட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஜெயலலிதா அம்மா வந்து இவர் மலர் தூவி வந்து மரியாதை செய்கிறாரு, இவர் வந்து சீமானுக்கு ஆலோசனை சொல்கிறாரு, என்ன பெரியார் எப்படி திட்டணும்னு. அதே போல் சீமானும் வெளியே வந்து சங்கினா சக நண்பன் வந்து சொல்கிறாரு. நாம் தமிழர்லேருந்து வெளியேறிய ஜெகதீச பாண்டியன் அவர் குருமூர்த்தியோடய அவர் சகவாசம் வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா இந்த MLM company வந்து சிதறுண்டு போயிட்டுருக்குது. அதாவது ஒரு புத்தி இல்லாமல் விவரம் இல்லாத தம்பிகள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து முன்ன வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விவரம் அடைந்து கூட்டம் கூட்டமாக வந்து வெளியேறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நாம் தமிழ் கூடாரம் வந்து காலி ஆகிட்டு இருக்குது. இதில் காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பிரபாகரன் படத்தை போட்டுவிட்டு இந்த அறிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த அறிக்கையில் வந்து எதுக்கு நான் வந்து நீங்கிறேன், என்ன பிரச்சனை, எதையும் அவங்க வந்து சொல்லலை. இவ்வளோ நாள் வந்து இந்த பாதையில், தமிழ் தேசிய பாதையில் பயணித்தேன், இனியும் பயணிப்பேன், வருத்தத்தோ கனத்த இதயத்துடன் விலகுகிறேன், இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக தான்.
அப்போ அவர் மேலே எந்த வருத்தமும் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமாம், சென்டிமெண்ட்டாக தான் இருக்கே தவிர பாயிண்ட்டாக அதில் ஒன்றும் எதுவும் இல்லை.
அதான் சீமான் மேலே வருத்தம் இல்லை.
ஆமாம், அக்யூசேஷன் எதுவும் இல்லை, குற்றச்சாட்டு எதுவும் இல்லை, விமர்சனமும் எதுவும் இல்லை. இது எதற்காக? ஒரு கால் வந்து தம்பிகள் வந்து சீமானை வந்து விமர்சிச்சுட்டா வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருவாங்க அப்படின்னா அதற்கு பயப்படக்கூடிய ஆள் வந்து காளியம்மாள் இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து நாம் தமிழரில் இருக்கும்போதே திமுகவையோ கலைஞரை பற்றியோ என்னெல்லாம் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் வந்து தெரியும். திமுகன்றது நாம் தமிழர் மாதிரி ஒரு சின்ன கட்சி இல்லை, கிரவுண்டில் களத்தில் வந்து எல்லா இடங்களும் இருக்கக்கூடிய கட்சி. அப்போ அந்த கட்சி தலைவர்களே அவ்வளோ காட்டமாக தாக்கி பேசியிருக்கிற காளியம்மாள் இங்கே வந்து சீமான் வந்து என்னை பிசுறுன்னு சொல்லிட்டாரு, சுயமரியாதையை வந்து இழிவுபடுத்துகிறாரு, கௌரவம் இல்லை, ஒரு பெண்ணாக நான் வந்து அதை கண்டிக்கிறேன் அப்படி ஏதாவது சொல்லணும்ல, எதுவும் வந்து அவங்க சொல்லலை. இதில் பிரபாகரன் படத்தை போட்டு என்னது ஒரு குறியீடு காமிக்கிறாங்களா? பிரபாகரன் மாதிரி நானும் வீரமான பெண் அப்படின்னு காமிக்கிறாங்களா? பிரபாகரனுடைய ஆயுத போராட்டத்தையே ஒரு ஆமைக்கரிய கதையாக ஆக்குனது வந்து சீமானுடைய பங்கு. அது கடந்த ஒரு 3 மாதங்களாக தொலைக்காட்சிகளில் சேட்டலைட் டிவி எல்லாத்துலேயும் போட்டு வருவருன்னு வறுத்தெடுத்துட்டாங்க. எல்லா சாட்சிகளும் கேமரா முன்னாடி வந்து அண்ணன் ஆமைக்கறி சாப்பிட்ட கதையும் அங்கே வந்து பிரபாகரனை பார்த்த அந்த 10 நிமிட சந்திப்பையும் வந்து போட்டு உடைச்சிட்டாங்க. காளியம்மாளே ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாங்கல்ல, அண்ணன் மட்டும் அந்த 10 நிமிஷம் சந்திக்கலை அப்படின்னா ஒரு தமிழ் தேசியத்துக்கு இப்படி ஒரு தலைவர் கிடைச்சிருக்க மாட்டார், நம்மள்கிட்ட வந்து பூத்திருக்க முடியாது அப்படின்னு வந்து சொன்னாங்க.
10 நிமிஷம்தான்.
உடனே அண்ணன் வந்து அதை மறுக்கிறாரு.
தங்கச்சிக்கு என்ன தெரியும், அங்கே படம் ஷூட்டிங் எடுத்ததெல்லாம் எதுக்கு தெரியுமா? அண்ணனை கூட்டு போகிறது தான். கூட்டு போய் எங்கள் தலைவரை சந்திக்கிறது தான் ஷூட்டிங்கே அங்கே வந்து நடந்தது. இப்படிலாம் அவர் வந்து பேசினார். காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்த பிறகு தான் அவங்களுடைய சமூக வாழ்க்கை ஆரம்பிக்குதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து என்ஜிஓவில் வந்து நிறைய ஆண்டுகள் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ஜிஓவில் வேலை பார்த்ததுனால ஒரு கிராஸ் ரூட்டில் அடிப்படையில் வந்து மக்கள் வந்து எப்படி சிந்திக்கிறாங்க, அவங்கள எப்படி அணுகணும், அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணணும், எந்த மாதிரி பேசினா அவங்களுக்கு பிடிக்கும், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து அதில் வந்து அனுபவம் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இருக்கும்.
அப்போ அவங்கள தான் வந்து நாம் தமிழர் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லணுமா?
அப்படி இல்லை, அவங்களுக்கு ஏற்படவே அப்படி ஒரு அனுபவம் இருக்குது. இந்த எம்எல்எம் கம்பெனிக்கு வந்த பிறகு இந்த கம்பெனியில் வந்து எப்படி ப்ராடக்டை வந்து விற்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க மேடையில், எப்படி seeman வந்து தோளை உயர்த்தி குரலை உயர்த்தி 8 கட்டையில் வந்து பேசுகிறாரு, எப்போ சங்க தமிழை சொல்கிறாரு, எப்போ வந்து அந்த கனிம வளங்களை பற்றி சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ஃபார்மட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வேகமாக கற்றுக்குறாங்க. இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அனுபவம் இருக்குது. அதனால் மற்ற தம்பிகளை விட வேகமாக இதை கற்றுக்கொண்டு இவங்க ஒரு பிரபலமான ஒரு முகமாக அறியப்படுகின்ற பெண் முகமாக நாம் தமிழரில் வந்து உருவாகிறாங்க. ஒரு வகையில் அவங்கள வந்து ஒரு பொம்பளை சீமான்னு கூட வந்து சொல்லலாம். seeman வந்து என்ன பேசுகிறாரோ அதே வந்து இவங்களுடைய ஸ்டைலில் வந்து அதே பாணியில் வந்து பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் யார் பேசினாலும் பார்த்தீங்கன்னா seeman மாதிரி தான் இருக்கும். அது இடும்பாவனம் கார்த்திகா இருந்தாலும் சரி, சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அந்த குரல் பிசிறு தட்டுற அளவுக்கு மேலே போவாங்க, அப்படி தோலை உயர்த்துவாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து செய்வார், வந்துடும்.
பிசிறுன்ற வார்த்தை வந்துடணும்.
நான் சொன்ன பிசிறு வந்து வார்த்தை உச்சரிப்பில் அது தட்டுரும். அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து காளியம்மாளை பிசிறு வெட்டி விடணும்னு அண்ணன் சொன்னதை வந்து தனி கதை. இப்போ இந்த அறிக்கை என்பது வந்து காளியம்மாளுடைய அறிக்கை என்பது ஒரு நீர்த்து போன அறிக்கையாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நடந்து இவ்வளோ மாதங்களாச்சு, அதில் என்ன நடந்துச்சு என்ன ஏது எதுவும் சொல்லாமல் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில் எந்த கட்சிக்கு சேரப்போகிறோம் என்றதெல்லாம் கணக்கில் கொண்டு ரொம்ப நிதானமாக ரொம்ப அமைதியாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த அறிக்கையே ஒரு சந்தர்ப்பவாதமாக காரியவாதமாக இருக்குது.
ம்.
நீங்கள் ஒரு கட்சியின் நம்பிக்கை வந்திருக்கிறீங்க, 5-6 ஆண்டுகள் வேலை பார்த்துருக்குறீங்க, பலரை வந்து சேர்த்து விட்டுருப்பீங்க, ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணியிருப்பீங்க. அது அத்தனைக்கு நீங்கள் பொறுப்பாக இல்லையா? அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்த கட்சியில் நான் ஏன் விலகிறேன், இந்த கட்சி என்ன தவறு பண்ணுச்சு, தலைமை என்ன தப்பு பண்ணுச்சு, seeman என்ன தவறு பண்ணாரு, இங்கே ஜனநாயகம் என்பது வந்து இங்கே வந்து 5 பைசாவுக்கு கூட வந்து இல்லாமல் இருக்குது, இங்கே வந்து உட்கட்சி ஜனநாயகம் இல்லை, ஒரு செயற்குழு பொதுக்குழு உயர்நிலைக்குழு எதுவும் இல்லை, இங்கே seeman மட்டும்தான் முடிவெடுக்கிறாரு, இப்படி எதை பற்றியும் வந்து பேசாமல் போகிறாங்கன்னா அப்போ இவ்வளோ நாள் இவங்க யாருக்காக வேலை செய்தார்கள், யாருக்கு உண்மையாக இருந்தார்கள்? இவங்க வந்து இப்போ ஒரு முறை வந்து மாதேஷ்ட பேசும்போது பெண்கள் அரசியலுக்கு வர்றதை பற்றி பேச்சுவார்த்தை இது பேட்டியில் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து எல்லா கட்சியிலும் தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மாதேஷ் சொல்கிறாரு. எங்கள் திமுகவில் ஒரு 10 பேர் சொல்லுங்களேன் பாப்பா அப்படின்ற கேட்குறாங்க. அவர் கனிமொழின்றார். அப்போ கூட நீங்கள் கலைஞரின் மகளை தானே சொல்கிறீங்க, ரெண்டாவது அவங்களால சொல்ல முடியல. நாம் தமிழரில் அப்படி இல்லை, இங்கே பல பெண்கள் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து பாதுகாப்போடு இந்த மாதிரி வந்து அரசியல் வெளிக்கு வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க, இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம், இதெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ இவ்வளவெல்லாம் பெருமை அடித்த காளியம்மாள் இந்த அறிக்கையில் அதெல்லாம் ஏன் வந்து போட்டு வெளிப்படையாக முன்வைக்கலை? அப்போ உங்கள்கிட்ட ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை. நீங்கள் வந்து ஏன் வெளியேறீங்கன்றதை வந்து காரணத்தை வந்து தெரிவிக்கலை. அப்போ உங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குதோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் எந்த கட்சியில் சேர போகிறோம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கலாம்.
என்ன கணக்கு? ஓகே, இல்லை அதெல்லாமா நம்ம எதிர்பார்க்க முடியும்.
அது
இந்த கட்சியை பற்றி, சீமானவர்களை பற்றி கேட்கலன்றதை கூட நம்மளால கேட்க முடியும். எந்த கட்சிக்கு போறேன்றதை இப்போ உடனே எப்படி அவங்களால சொல்ல முடியும்? ஏன் சொல்லணும்?
இல்லை ஏன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அவங்க கீழே முடிக்கும்போது எப்படி முடிக்கிறாங்க? இந்த தமிழ் தேசிய பாதையில் தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
ஏதோ ஒரு கட்சியில் நீங்கள் சேர போகிறீங்க. ஒன்று, ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்துட்டு அங்கே தமிழ் தேசியத்துக்காக நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, இல்லை தமிழ் தேசியத்துக்காக நீங்களே ஒரு கட்சி உருவாக்க போகிறீங்களா? ரெண்டில் ஏதாவது ஒன்று தானே இருக்கணும்.
ம்
அதை வெளிப்படையாக சொல்லுங்கள். நீங்கள் முழுசாக நினைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குன்ற மாதிரி கட்சியிலேருந்து வெளியேறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. வெளியேறிட்டு பயணம் தொடரும்னு வந்து ஒரு கமா போட்டிருக்கிறீங்க. அதை ஃபுல் ஸ்டாப் போட்டு சொல்லுங்கள், எந்த கட்சியில் சேர போகிறேன், சேர்ந்து வேலை செய்வேன். அப்போ அது எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அப்படி ஏன் அவங்களால சொல்ல முடியலைன்னு சொன்னால், இன்னும் அந்த பேச்சுவார்த்தை டீலிங் வந்து போயிட்டுருக்கு.
என்ன டீலிங்?
அந்த எந்த கட்சிகளோட அவங்க பேசுகிறாங்களா? இப்போ ஒரு திமுகவில் பேசுகிறதா இடும்பாவனம் கார்த்திக் வந்து சொல்கிறாரு, சொல்கிறாங்க.
vijay கூட பேசுறதாகவும் சொல்றாங்க.
அப்போ வந்து விஜயகாந்த் வந்து நம்ம 2016 தேர்தலில் வந்து கூட்டணிக்காக பேசினார் இல்லையா, கலைஞர் கூட பழம் நழுவி பாலில் விழப்போகிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் கரெக்டாக மக்கள் நல கூட்டணிக்கு போயிட்டார். அது மாதிரி இவங்க அப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சந்தர்ப்பவாத அரசியலாக இல்லையா? ஒன்று, இனிமேல் நான் எந்த கட்சியிலையும் சேர மாட்டேன், என்னுடைய தமிழ் தேசியத்துக்காக இவ்வளோ நாள் உழைச்சேன், அந்த உழைப்பு விரயமாகி விட்டது, இனி நான் வந்து விடைபெறுகிறேன் அப்படி சொல்லணும். அப்படின்னு சொல்லலை. பயணம் தொடரும்னா இப்போ வேறு எந்த தமிழ் தேசிய கட்சி, மணியரசன் கட்சியில் போய் சேர போகிறாங்களா? மணியரசனை வந்து சீமான் வந்து ஆசான் ஆசான் வந்து சொல்கிறாரு, அங்கே போய் சேர்ந்து வேலை செய்ய போகிறாங்களா? அது அவங்களுடைய டைப் வந்து அப்படி இல்லை. ஏன்னா இவங்க வந்து ஒரு பாப்புலாரிட்டி, பிரபலம், ஒரு புகழ், செல்வாக்கு இதெல்லாம் வந்து நேரில் வந்து
இல்லை எதுவும் டிமாண்ட் எதுவும் வைக்கிறாங்களா?
அது தெரியலையே நமக்கு.
ம்
இல்லை இப்போ பிரபாகரன் படத்தை போட்டதுனால ஈழத்தமிழர்களுக்கு வந்து ஒரு குறியீட்டில் மெசேஜ் சொல்கிறாங்களா? இனிமேல் வந்து பிரபாகரனை உண்மையான தங்கச்சி வந்து நான் தான், அவர் சீமான் கிடையாது, அதனால் நீங்கள் எல்லாம் என்ன ஆதரிங்க அப்படி சொல்கிறாங்களா? இப்படி வந்து அந்த அறிக்கை என்பது வந்து ஒரு சந்தர்ப்பவாதமாக, காரியவாதமாக வந்து இருக்குது.
இது காளியம்மாளுடைய இது. இன்னொரு பக்கம் சீமானவர்களுக்கே இருக்கக்கூடிய நெருக்கடின்னு ஒன்று இருக்கு இல்லையா? தொடர்ந்து வழக்குகள். இன்னொரு பக்கம் பெரியார் பற்றிய பேசியதற்காக இன்று காலையில் கூட வந்து தாப்பேகாவினர் வந்து ஒரு 10 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர் வீட்டின் மீது வந்து பெட்ரோல் குண்டு வீச்சு நடத்த போகிறோன்ற அளவுக்கு நடந்திருக்கு. அவருடைய நிலை என்னவா இருக்குது? ஏன்னா தொடர்ந்து அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வழக்கம் போல் செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. வந்தவங்க வாங்கன்றோம், போகிறவங்கள போங்கன்னு சொல்கிறோம், எதுவும் நாங்கள் இது பண்ணுறதில்ல அப்படின்றாங்க. அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது?
இல்லை, அவருடைய நிலை வந்து இப்போ வந்து மதில் மேல் பூனை மாதிரி அப்படி சொல்லலாமா, இல்லை என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் வந்து ஒரு டிராஃபிக் சிக்னலில் வந்து சில பேர் சில ஞானிகள் இருப்பாங்க தெரியுமா, முற்றும் திறந்து அந்த டிராஃபிக்கில் இருந்துட்டு அங்கங்கே அந்த வண்டி இங்கே போ இங்கே போ அப்படின்னு.
அவர் தெளிவாக சொல்கிறாரு சார், வரவங்களை வாங்கன்னு வரவேற்கிறோம், போகிறவங்கள நன்றி போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறோம் அப்படின்னும் போது இதில் என்ன ஒரு மதில் மேல் பூனையாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை அந்த போகிறவங்க எதுக்கு போகிறாங்க, வர்றவங்கள வாங்கன்றீங்க, எதுக்கு வராங்க, எதுக்கு போகிறாங்க, ரெண்டுக்கும் ரீசன் இருக்குது.
இவங்க மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, சொல்லலை
அப்போ அந்த காரணங்களை வந்து நீங்கள் சொன்னாதான் நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைமைக்கு வந்து அழகு.
சார். அவர் அழகாக சொல்லிட்டார் சார், பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்ட்டார்.
ம் ம்
அவங்களுடைய தலைவர் பிரபாகரனே ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அதனால இருக்கிறவங்க இருங்க, பெரியாரை தூக்கி பிடிக்கிறவங்க வெளியே போங்கன்ட்டார்.
ம் அதனால தான் இப்போ அண்ணாமலை, எச் ராஜாவும் மற்ற பாஜக தலைவர்கள் வானதி சீனிவாசன், அப்புறம் வந்து நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வந்து டீம் பார்ட்னர்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்களையெல்லாம் வந்து அண்ணன் ஏற்றுக்கிட்டாரு, ரஜினியை வந்து ஏற்றுக்கிட்டாரு. இப்போ தான் ஞாபகம் வருது, மாரிதாஸ் வந்து காளியம்மாள் பிரச்சனைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு, பார்த்தீங்களா?
இல்லை பார்க்கல.
ஆமாம், மாரிதாஸ் வந்து சீமானை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வருகிறார்.
ம்
யாரு? குருமூர்த்தியினுடைய செல்லப்பிள்ளை, பாஜக மோடியை வந்து உயர்த்தி பிடிக்கின்ற மாரிதாஸ் வந்து டெய்லி வந்து திராவிடம் பெரியாருன்னு திட்டி வீடியோ போடக்கூடிய மாரிதாஸ் வந்து காளியம்மாள் வெளியே போனால் போகட்டும், இதனால சீமானுக்கு வந்து எந்த செல்வாக்கும் குறைய போகிறதில்லை.
ம்
இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் கொத்து கொத்தாக வெளியே வராங்கன்றது திமுகவினுடைய திட்டமிட்ட சதி. திமுக என்ன செஞ்சிருக்குன்னா ஒரு 25 கோடி ரூபாய் எடுத்து வச்சிருச்சான். எடுத்து வச்சுக்கிட்டு நாம் தமிழருடைய மாவட்ட வட்ட நிர்வாகிகள் அவங்க பொறுப்புக்கு ஏற்ப இந்த உனக்கு 25 லட்சம், இந்த உனக்கு 5 லட்சம், 10 லட்சம் அப்படின்னு கொடுத்து அவங்கள வந்து அந்த கட்சியிலேருந்து வெளியே வரவழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த திராவிட சதி தான் வந்து இந்த சீமானுடைய நிர்வாகிகள் வெளியேறுவதற்கு காரணம் அப்படின்னு அவர் பொங்கி இருக்கிறார். இப்போ மாரிதாஸ் பொங்க வேண்டிய காரணம் என்ன? ரஜினி பொங்க வேண்டிய காரணம் என்ன? ரவீந்திரன் துரைசாமி வந்து நான் மோடியுடைய லாயலிஸ்ட்டு, பாஜக மோடி வந்து சாகிற வரைக்கும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி, அப்புறம் வந்து பிஜேபி தலைவர்கள் வந்து ஹெச் ராஜா உள்ளிட்டு வந்து இவருக்கு ஆதரவாக, இதெல்லாம் கூட்டி கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் மொத்தமாக வந்து ஒரு RSS மயமாக மாறிவிட்டார்.
ம்
தமிழ் தேசியம் என்பது வந்து இப்போவும் தமிழ் தேசியம்தான், என்ன அது வந்து கொஞ்சம் தமிழ் இந்து தேசியம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ தமிழ் இந்து தேசியமாக பரிணாம வளர்ச்சி பெற்றதுனால இந்த நிர்வாகிகள்லாம் வெளியே போனாலும் அவருக்கு வந்து பெரிய ஆதரவு என்பது வந்து பிஜேபி RSS வட்டாரத்திலிருந்து வருது.
ம்
இப்போ சீமானுடைய நீங்கள் ஒன்றே யோசிக்கலாம், ஐயோ அண்ணன் மேலே வந்து விஜயலட்சுமி கேஸ் வந்து விசாரணைக்கு வருது, போலீஸ் சம்மன் கொடுத்து ஆஜராகிற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாங்க.
இல்லை, சம்மந்தப்பட்டவங்களே வழக்கை வந்து இது பண்ணுறதுக்கான கூட போலீஸுமே நீதிமன்றமும் விட மாட்டேங்குது.
நீதிமன்றமே இது வந்து மிரட்டி தான் அவங்கள வந்து வாபஸ் வர வச்சிருக்கீங்க, விசாரிக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்குது.
ம்.
நிர்வாகிகள் டெய்லி வெளியே போகிறாங்க. இதனால் வந்து அண்ணன் சோகமாக இருப்பார், ஒரு குழப்பமாக இருப்பார், கலக்கத்தில் இருப்பார் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க, அல்லது மக்கள் வந்து நினைப்பாங்க. அது உண்மை இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த நாம் தமிழர் கட்சின்னு இந்த MLM அப்படின்ற மாடலே வந்து எல்லா தேர்தல்களும் தோல்வி அடைவது தான் அவருடைய குறிக்கோள். ஏன் அப்படின்னு சொன்னால், தோல்வி அடைவதின் மூலம் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் மாடலை வந்து சீமான் வந்து கண்டுபிடிச்சி அதை அமல்படுத்திட்டு இருக்கிறார். இப்போ ஏற்கனவே நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்கிறேன், திருச்சி சூர்யா வந்து அண்ணாமலைகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்து சொன்னாராம், சீமானுக்கு 75 கோடி ரூபா கொடுத்துருக்குறோம். உடனே திருச்சி சூர்யா, அந்த ஆள் அவ்வளோ ஒர்த்து இல்லையே தலைவா, எதுக்கு 75 கோடி கொடுத்தீங்க அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த கட்சியாக இருந்தாலும் திமுக கூட சில தொகுதிகளில் வந்து பணம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லா கட்சிகள்கிட்டருந்தும் பணம் வாங்கிட்டு தோக்கிறதுக்குன்னு வேட்பாளரை போட்டு ஓட்டை பிரிக்கிறதுக்கோ இல்லை பிரிக்காமல் இருக்கிறதுக்கோ ஒரு பேரம் பேசி இப்படி பல வகைகளில் அவர் வந்து பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு பிஸ்னஸ் மாடலை கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கு அவருடைய தம்பிகள் எல்லாம் வந்து ஒரு பொம்மலாட்ட பொம்மைகள் போல் வந்து இருக்கிறாங்க. அந்த பொம்மைகளில் வந்து எது வந்து போனாலும் அவரை பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை. ஏன்னா அவர் தான் மெயின் டைரக்டர். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு வரலாற்று காரணத்தினால் உருவான கட்சி அப்படின்னு அவர் கருதலை. நாம் தமிழர் கட்சி அவர் சட்ட பாக்கெட்டில் இருக்கிற ஒரு பணம் பார்ட்ஸு போல் வந்து அதை கருதுறார். தன்னுடைய கட்சி, நான் தான் இதை உருவாக்கினேன், தேவைன்னா நான் கலைச்சிட்டு போகிறேன், இஷ்டம் இருந்தால் இரு, இல்லாட்டி வெளியே போ இப்படின்னு தன்னுடைய சொந்த குடும்ப ப்ராப்பர்ட்டி மாதிரி நடத்திட்டு இருக்கிறார். அப்போ தோல்வி அடைவதன் மூலமாக சம்பாதிக்க முடியும்னு ஒரு பிஸ்னஸ் மாடலை கண்டுபிடிச்சதுனால அவருடைய MLM வந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து ஓடும். அதனால தான் இவ்வளவு நிர்வாகிகள் வெளியே போனாலும், இப்படி விஜயலட்சுமி தொடர்பான வழக்குகள்லாம் வந்து விசாரணைக்கு வந்தாலும் அண்ணன் கலங்காமல் இருக்கிறாரு. கலங்காமல் இருக்கிறது முக்கியமான காரணம் காசு. அந்த காசை தரக்கூடியது இந்த தோல்வி அடைகின்ற இந்த தேர்தல் தொழில். இதனால தான் அவர் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறார்.
எந்த வகையிலுமே அவர் வந்து அப்செட் ஆகலையா?
அதான் ஆக வேண்டியது அவசியமே இல்லையே.
ம்.
நீங்கள் இப்போ ஈரோடு கிழக்கில் ஒரு வேட்பாளரை போட்டார். அப்போ தான் பெரியார் பிரச்சனை பீக்கில் ஓடிட்டு இருந்தது. அதை போட்டு வழக்கமாக பிரச்சாரம் பண்ணுறாரு. அதில் ஒரு 24,000 ஓட்டும் வந்து வாங்கிட்டார். அங்கே பிஜேபி அதிமுக போட்டியிடலைனாலும் அந்த ஓட்டை வந்து வாங்கிட்டார். விக்கிரவாண்டியில் போட்டிட்டார், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டார், 21 சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டார். இப்போ 26 சட்டமன்ற தேர்தலையும் போட்டியிட போகிறாரு. இப்போ இதில் வந்து vijay மற்ற புதிய பிளேயர்ஸ் எல்லாம் வந்து வராங்க. பிஜேபி admk கூட்டணி வருமா வராதா அது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. அப்போ இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் இந்த வாக்குகளை வந்து 8% வாக்குகளை வந்து வைத்திருக்கிற சீமானுடைய அந்த ஷேர் பிரைஸ் என்பது உயர்ந்திருக்கிறது.
நீங்கள் தம்பிகள் வெளியே போகிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் அவர் கம்பெனியோடைய ஷேர் குறைஞ்சிருக்குன்னு நினச்சிருக்கிறீங்க. ஆனால் அந்த 8.2% வாக்குகளை வைத்துக்கொண்டு தன்னுடைய ஷேர் ரேட்டை வந்து உயர்த்துறாரு. அப்படி உயர்த்துறதுக்கு வந்து இந்த தம்பிகள் போனால் என்ன, விவரம் இல்லாமல் புதிய தம்பிகள் 4 பேரை சேர்த்துக்கிட்டா முடிஞ்சு போச்சு. அதனால் சீமானுடைய தொழில் வந்து தொடரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இன்னொரு பக்கம் காளியம்மாள் விலகல் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்க போவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி பரவலா இருக்கு.
எங்கே செல்லும் இந்த பாதை? ம்
அந்த மாதிரி வைக்கும்போது அவங்க பெரும்பாலும் ஒரு பக்கம் வந்து இடும்பாவனம் கார்த்திக் சொல்றாரு, நீ ஏன் விஜயையும் அன்பில் மகேஷையும் போய் சந்திச்சீங்க அப்படின்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம கேட்கணும்னா, அப்போ அவங்களுடைய பாதை ஒன்று திமுகவா இருக்கணும், இல்லை தவெகவா இருக்கணும் அப்படின்னா எங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறீங்க?
ம் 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 என்னை பொறுத்த வரைக்குங்க அரசியலில் என்ன வேணால் நடக்கும். நீங்கள் தேர்தல் அரசியல்னு வந்துட்டீங்கன்னா, இப்போ இவர் திமுகவில் வந்து ராஜீவ்காந்தி இருக்கார், நாம் தமிழர்லேருந்து வந்தவர் தான். அவர் நாம் தமிழரில் இருக்கும்போது வந்து திமுகவையோ தலைவர்களையோ திட்டி பேசாத பேச்சா எல்லாம் பேசிட்டு தான் வந்து வந்தார். செந்தில் பாலாஜி அதிமுகவிலேருந்து தான் திமுக வந்து வராரு. திமுக பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கட்சியிலேருந்து வந்தாலும் வந்து வேலை செய்கிறதன் மூலமாக நீ உன்னுடைய விசுவாசத்தை காமிச்சேன்னா உனக்கு வந்து பதவியோ பொறுப்போ கொடுக்குன்றதான் திமுகவினுடைய நிலை. அதிமுகவினுடைய நிலைப்பாடு அதுதான். வேறு கட்சியிலேருந்து நீங்கள் அங்கே போனீங்கன்னாலும் அதான் நிலைமை.
ஆமா,
அதனால் வந்து இப்போ திமுகவை இவ்வளோ 5 ஆண்டுகளாக மிக தீவிரமாக திட்டிவிட்டு காளியம்மாள் போய் சேர்ந்தா என்ன அப்படின்னா பொதுமக்கள் திமுக மத்தியில் பெரிய சலனம் வந்து இருக்காது. ஆனால் தம்பிகள் மத்தியிலும் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் மத்தியிலும் அல்லது காளியம்மாளுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் அவங்க பேச்சை மதித்தவர்கள் மத்தியிலையும் ஒரு அதிர்ச்சி இருக்கும். இவ்வளோ நாள் என்ன பேச்சு பேசினேன், அது வந்து வட்டமேசை மாநாடாக இருக்கட்டும், சேனல் கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும், என்னெல்லாம் பேசுனீங்க திமுகவை பேசிட்டு இன்றைக்கி சேர்ந்துட்டீங்களே, அப்போ இதுக்கு கொஞ்சம் அவங்க யோசிப்பாங்க. தன்னுடைய சொந்த இமேஜ் பர்சனாலிட்டி வந்து டேமேஜ் ஆகும் அப்படின்றத பற்றி யோசிப்பாங்க. விஜய்கிட்ட போய் சேர்றது ஒரு பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா vijay வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொல்லியிருக்காரு. சரி, ஒரு கண்ணு தமிழ் தேசியன்ற வரையில் அங்கே வந்து தமிழ் தேசியம் தொடரும் அப்படின்ற வரையில் அங்கே வந்து போகலாம். vijay கட்சியில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு முகம்தான் இருக்கணும். vijay மட்டும்தான் ஒரு முகம். அமைப்புக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த்.
கிட்டத்தட்ட அது நாம் தமிழர் மாதிரி தானே.
ஆமாம், நாம் தமிழர் மாதிரி தான். ஆனால் நான் சீமானுக்கு இல்லாத ஒரு கவர்ச்சி, பிரபலம், செல்வாக்கு வந்து விஜய்க்கு இருக்க ஒரு சினிமா பிரபல நடிகர் அப்படின்றதுனால இப்போ அங்கே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் புஸ்ஸி ஆனந்த் முடிவு பண்ணணும். நீங்கள் இப்போ தேர்தல் ஸ்ட்ராட்டஜி என்ன ஏதுன்றதை வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து முடிவு பண்ணுவார். அமைப்புத்துறை விஷயங்களாக இருந்தால் புஸ்ஸி ஆனந்த் தான் முடிவு பண்ணுவார். அப்போ புஸ்ஸி ஆனந்த் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால்
vijay என்னதான் முடிவு பண்ணுவார்?
vijay ஓகேன்றவார். அவர் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறத அவர் கேட்டுக்குவார். அமைப்புத்துறையில் இந்த மாதிரி இவ்வளோ வருஷம் வேலை பார்த்துருக்காங்க, வந்துடுவாங்க, சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி.
ஏன் விஜய்க்கு அது கூட தெரியாதா?
Kaliyammal யாரு, எங்கேருந்து வராங்கன்னு அது கூட போய் புஸ்ஸி ஆனந்த் சொல்லுவாரா?
ஏங்க அவர் பிஸியான ஒரு ஷூட்டிங்கில் இருக்கார், சினிமா இதில் இருக்கிறாரு, அவருக்கு சொல்லி தானங்க கொடுக்கணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன யோசிப்பார் அப்படின்னு சொன்னால், இவங்க ஏற்கனவே தனக்குன்னு ஒரு இமேஜ், ஒரு முகம், ஒளிவட்டம் வந்து வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்தாங்கன்னா இங்கே ஒரு தனி இது போடுவாங்களா, அடக்கமாக இருப்பாங்களா, இப்படி பல கணக்குகள் இருக்கும்.
நம்ம கைக்குள்ள இருப்பாங்களா?
நம்ம கைக்குள்ளே இருப்பாங்களா, இப்படிலாம் வந்து யோசிப்பாங்க. ஆனால் இதில் சேர்ந்தா ஒப்பீட்டளவில் வந்து தம்பிகள் வசைமாரியிலேருந்து தப்பிக்கலாம்.
ம்.
எங்கள் vijay கட்சியில் சேர்ந்தா, அங்கே சேர்ந்தாலும் இருக்குது.
அப்படியெல்லாம் எனக்கு தோணலை. எங்க சேர்ந்தாலும் இருக்கு. என்ன இந்த திமுக திட்டின வீடியோக்கள் வராது, அதுல உலா வராது, சமூக வலைதளங்கள்ல உலா வராது, அவ்வளோதான்.
ம் ம் ம்
மற்றபடி வசை பாடுறது பாடுறது அவங்க விஜயே பாடுறாங்க சார்.
ஆ
அப்புறம் kaliyammal அவர்களை பாடாமலா இருப்பாங்க?
ஆ அதனால் இது பொறுத்திருந்தான் வந்து பார்க்கணும்.
ம்.
ஆனால் இவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சேருவாங்கன்றது மட்டும் உறுதி. ஏன் அப்படின்னு சொன்னால்,
ஓகே. தொடங்க மாட்டாங்க, எதுவும் தொடங்க மாட்டாங்க. புதுசாக தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
தொடங்குறதா இருந்தால் நாம் தமிழர் மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஒரு வசூலுக்காக ஒரு கம்பெனி ஆரம்பிப்பாங்களா அப்படின்னா அது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏற்கனவே ஈழத்தமிழர்களோ புலம்பெயர்ந்த தமிழர்களோ seeman விஷயத்தில் பட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளோ நாள் ஆமக்கரின்னு சொல்லி நம்மளே ஏமாற்றிருக்கிறான், அண்ணனை வந்து நான் மணிக்கணக்கில் பார்த்தேன்னு சொல்லி, பிரபாகரனை பார்த்தேன்னு சொல்லி நம்மளே ஏமாற்றிருக்காங்கன்னு அவங்களுக்கே ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. அதனால் திரும்ப அவங்க வந்து இன்னொரு ஒரு தமிழ்நாட்டு தலைவரையோ முகத்தையோ அவர்கள் ஆதரிப்பதற்கு வந்து வழி இல்லை. அதனால் kaliyammal தனி கட்சி ஒரு கம்பெனி ஆரம்பித்தா அது வந்து கண்டிப்பாக அந்த கம்பெனி வந்து திவாலாயிரும், துவக்கத்திலே வந்து திவாலாயிரும். அதனால் சேருவது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஆப்ஷன். இப்போ விஜயா, திமுகவா, அதிமுகவா? அதிமுக கூட இருக்குல்ல.
ம்.
அதிமுகவில் என்ன பிரச்சனைனா, அது ஏற்கனவே அங்கே வந்து 1008 பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. அங்கே போனால் எதிர்காலம் வந்து கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் பிரகாசமாக இல்லை. திமுக அதிகாரத்தில் இருக்குது. ஆனால் திமுகவில் உடனே எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பாடக்கராக இருந்தாலும் நீங்கள் வந்து வேலை செஞ்சு ஒரு ரிசல்ட்டு காமிச்சு
அதிமுகலேருந்து போனால் உடனடி வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து போனால் தெரியல, லேட்டாகும்.
வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்புறம் vijay கட்சி வந்து இன்னும் வந்து ரவீந்திரன் துரைசாமி மொழியில் சொல்கிறதா இருந்தால் அன்டெஸ்டடு.
ம்.
ஆனால் அங்கே போனால் வந்து எம்எல்ஏ சீட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா 234 தொகுதிக்கு ஆள் வேணுமே, அந்த வகையில் வந்து கொடுப்பாங்க. அவர் அதிமுகவில் கூட்டணி வைக்க போகிறாரா? அவர் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குதா? இப்படி பல சிக்கல்களோடு சேர்ந்தது தான் காளியம்மாளுடைய எதிர்கால வாழ்க்கை. அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ வந்து யோசிக்கணும், கனவு காணணும், எந்த கட்சியில் சேர்றது, இதில் வந்து அவங்க இது வந்து அவங்களுடைய சிந்தனை வந்து போயிட்டுருக்கும். நமக்கு வந்து பேசுகிறதுக்கு கண்டென்ட் எப்படியும் ஒரு 2 மாதம் இருக்குது.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.